Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஐம்பொன் ஃபேன்சி டைப் நெக்லஸ் செட்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி குக்கிங் அண்ட் கார்டனிங் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இனிமேட்டு நம்மளோட சேனலில் இந்த மாதிரி ஃபேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஐம்பொன் ஃபேன்சி டைப் நெக்லஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் செவன்ட்டி ஃபைவ். இந்த நெக்லஸில் சூப்பரான American diamond stones and ruby stones கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெக்லஸ்லேயும் உங்களுக்கு ruby pink colour and green colour stones கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் தான் வரும். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. ஸோ செவன் ஃபிஃப்டிக்கு ரொம்பவே சூப்பரான நெக்லஸ். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஐம்பொன் நெக்லஸில் பார்த்தீங்கன்னா white colour American diamond stones and ruby pink colour stones கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான். ஸோ ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபினிஷிங்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ஃபேன்சி டைப் ஐம்பொன் நெக்லஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஃபேன்சி டைப்பில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. American diamond stones and ruby stones கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா நெக்லஸுமே வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இமிடியேட்டாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா நெக்லஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது பட்டு சாரிக்கெலாம் போடும்போது ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா நெக்லஸுமே வந்து வித்தவுட் இயரிங்ஸ் தான் வரும். உங்களுக்கு இன்கேஸ் இயரிங்ஸ் வந்து செப்பரேட்டாக வேணும்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நான் தனியாக நான் காமிச்சிருக்கேன். ஸோ எல்லாம் சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த அட்டிகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. இந்த அட்டிகை வந்து உங்களுக்கு வித் இயரிங்ஸோடு வரும்.
ஸோ உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கண்டிப்பாக வந்து சிஓடி அவைலபிளாக இல்லை. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான். இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட பேங்கிளும் அவைலபிளாக இருக்குது. பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. பேங்கிளோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஐம்பொன் ஃபேன்சி டைப் இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த நெக்லஸ்க்கு வந்து நீங்கள் மேட்சிங்காக நீங்கள் இயரிங்ஸ் வேணும்னா இந்த மாதிரி இயரிங்ஸில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸில் பார்த்தீங்கன்னா full and full ruby pink colour stones கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா இயரிங்ஸுமே பேக் சைடு வந்து உங்களுக்கு திருகாணி டைப் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி. குவாலிட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். ஸோ இந்த இயரிங்ஸில் வந்து உங்களுக்கு American diamond stones and ruby pink colour and green colour stones கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சூப்பரான மாடல் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் அபோவ் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் வந்து சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங்ஸில் ஸ்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட price just three eighty five தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.